ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கால் லெட்டர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த லெட்டரில் என்ன போட்டிருப்பாங்கன்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எந்த ஆஃபீஸில் நமக்கு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, என்ன டைமிங்கு, என்ன டேட்டு, என்ன கிழமை வந்து நம்ம போகணும் அப்படிங்கிறது. அதில் வந்து 30/5/2025 வெள்ளிக்கிழமை தான் எனக்கு வந்து இன்டர்வியூன்னு போட்டிருந்துச்சு. ஐ மீன் இன்றைக்கி தான் இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டில் எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி அந்தளவுக்கு தெரியாது அப்படின்றது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சைட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம். ஸோ இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் கொஞ்சம் பயந்தேன். யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது யூடியூபர்ஸ்லாம் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸில் வந்திருந்த கொஷினையுமே அதுக்கான ஆன்சர் அந்த மாதிரியெல்லாம் வீடியோ போட்டிருந்தாங்க. அதையுமே நான் பார்த்துருந்தேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நேரத்தில் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. நம்மளோட ப்ரெக்னன்சி டைமில் ஒரு கார்டு கொடுப்பாங்க, தாய்சேய் நல பாதுகாப்பு அட்டை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் கூட ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் இன்னும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலை அப்படின்னா அது ஒரு முறை எடுத்து வாசித்து பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். என்னோட இன்டர்வியூ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9:30 to 1 o'clock போட்டிருந்தாங்க. ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியே நான் அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதே போல் கரெக்டாக 9:30 ஆன உடனே எல்லாத்தையும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து சென்டர் நேம் சொல்லி தான் கூப்பிட்டாங்க. அதாவது நம்ம எந்த சென்டருக்கு அப்ளை பண்ணியிருக்கோமோ அந்த சென்டர் நேம் சொல்லுவாங்க. நம்ம அப்போ போனோம் அப்படின்னா உள்ளே கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட கால் லெட்டர் பார்த்துட்டு அதில் ஒரு நம்பர் போட்டிருக்காங்க. அதுக்கான டோக்கன் ஒன்று அவங்க கையில் இருக்குது, அதை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. டோக்கன் வைஸ் உள்ளே அனுப்பிட்டு நம்மளோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்ததுன்னா சைன் வாங்குறாங்க. சைன் வாங்கிட்டு இன்டர்வியூ எடுக்கிற இடத்துக்கு அனுப்பிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 சார் இருந்தாங்க, 2 மேம் இருந்தாங்க. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3 பேர் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, 4 பேர் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் லைனாக உட்காந்துருந்தாங்க. ஆனால் அவங்கவுங்க முன்னாடி உட்காந்துருக்கவங்கள தான் இன்டர்வியூ எடுத்தாங்க. ஐ மீன் ஒரே ஸ்டாஃப் தான் இன்டர்வியூ எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிட்டு ஒரு டைம் திருப்பி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் உங்களோட 10th mark என்ன, 12th mark என்ன, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. என்னடா இவ்வளோ சிம்பிள் மேட்டர் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டில் ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், நம்மளோட ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் ஒன்றா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு நீங்கள் எதுக்காக வரணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. நானும் வந்து அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி வெயிட் ஹைட்டு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்து உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குது, என்ன குழந்தை அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஈஸியான கொஷின்ஸ் தான் எனக்கு கேட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி இன்னும் ஒரு சிலரெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தா தான் அந்த வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியலை. நீங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஈஸியான கொஷினா இல்லை டஃப்பான கொஷினாக இருந்தால் என்ன கொஷின் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த நாள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க ரொம்பலாம் பயப்பட வேண்டாங்க. ஈஸியான கொஷின்ஸாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். ஒரிஜினல்ஸ் மட்டும் எல்லாமே கன்ஃபார்மாக எடுத்துகிட்டு போயிருங்க. அதாவது நம்ம அப்ளை பண்ணும்போது என்னென்ன ஜெராக்ஸ் காப்பீஸ் வச்சு கொடுத்துருப்போம் இல்லைங்களா, ஸோ அதோட ஒரிஜினல்ஸ் கன்ஃபார்மாக வச்சுருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.